நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு வழியாக வந்து ஆதிக்கும் பாரதி நிச்சயதார்த்தம் வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம மணியை வந்து அறிவு வந்து வெளுத்துட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். உண்மை தெரிஞ்சு போச்சு. கடைசியில் வந்து நம்ம சாரதா கிட்ட வந்து ஆதிக்கு வந்து இதயத்தை கொடுத்தவங்களுக்கு நாளைக்கு ஒரு கோடி ரூபா கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவு வந்து கூட்டு போக போகிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்க்குறதுக்கும் நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நிச்சயதார்த்தம் நடத்துகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஐயர் வந்து சொல்கிறாரு, அம்மா வர்றவங்கெல்லாம் வரட்டும், ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு, இதுக்கு மேலே நல்ல நேரம் முடிஞ்சிடும், அதனால் சீக்கிரமாக பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சாரதா அம்மா வந்து சொல்கிறாங்க, சம்மந்தி நல்ல நேரம் முடிய போகுதுன்னு சொல்கிறாரு, ஐயர் சொல் ஐயர் சொல்கிறது நல்லது தான், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே நம்ம வந்து தட்டை மாற்றிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆ சரிம்மா, நீங்கள் சொல்கிறதும் சரி தான், மாற்றிக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ரத்தனம் சொல்கிறாரு. உடனே ஐயர் ஐயரை நீங்கள் பூஜை ஆரம்பிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி பொண்ணு மாப்பிள்ளையை கூட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு ஆதி பாரதி வராங்க. அம்மா சபைக்கு வணக்கம் சொல்லிட்டு உட்காருங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து வணக்கம் சொல்லிட்டு உட்காந்துடுறாங்க. தமிழ் வந்து தனியாக உட்காந்துருக்காங்க. அவங்கள பார்த்தோன்னே நம்ம ஆதி வந்து தமிழ் இங்கே வா, இங்கே வந்து உட்காந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆதி வந்து தமிழை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே நம்ம பாரதியோட அப்பா அம்மாவுக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிருது. இங்கிட்டு பார்த்தா எல்லாருக்கும் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ரத்னா நல்லா சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா அம்மா நான் மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் மந்திரம் சொல்கிறாரு. மந்திரம் சொல்லி முடித்த உடனேயும் ரெண்டு பேரும் மாலையை போடுங்க, மாப்பிள்ளை பொண்ணுக்கு மாலையை போடுங்கன்னு சொன்ன உடனே நம்ம கேசவ வந்து ஆதிக்கு போடுறாரு. நம்ம லதா வந்து பாரதிக்கு போட்டு விட்றாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி இப்போ மாலையை கழட்டி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாரதி மெதுவாக கழட்டி மாற்றி போடுறதுக்குள்ளே விறுவிறுன்னு மாலைக்குள்ளே மண்டையை விட்டுக்கிறாரு நம்ம ஆதி. அதை பார்த்தோன்னே எல்லோரும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே என்ன கேசவ வந்து சொல்கிறாரு, டேய் மச்சான் ஏன்டா இப்படி பண்ணுற, எல்லாம் சிரிக்காங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் போடா, அவங்க சிரிச்சா சிரிக்கட்டும், நான் என் ஒய்ஃப் கூட விளாட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவர் விளாட்றாரு. அடுத்து ஆதி வந்து பாரதிக்கு மாலையை போட்டு விட்டுறாங்க. அதுக்கடுத்து இருக்க நிச்சயதார்த்தம் பண்ணுறதுக்கு ரிங் வாங்கியிருப்பீங்களா, அதை மாற்றிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஐயர் சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு ஐயர் சொன்னோடனே ரெண்டு பேரும் ரிங்கு மாற்றிக்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம அறிவுக்கு வந்து ஒரு ஃபோன் வந்துடுது. அவர் அங்கிட்டு போயிடுறாரு. அவர் போகிற நேரத்தில் வந்து மணிக்கு வந்து க மணி வந்து கரெக்டாக வந்துடுறாரு. சரி நல்ல நேரம் ஆகுது, வாங்க தட்டை மாற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவெல்லாம் கூப்பிட்றாங்க. டக்குன்னு தட்டை மாட்டுற நேரத்தில் தான் பார்க்காங்க. மணி அறிவு ரெண்டு பேர் பார்த்தோன்னே மணிக்கு பயங்கரமான ஷாக் ஆயிடுது. அறிவு வந்து பயங்கரமான கோபம் ஆயிடுது. விறுவிறுன்னு அறிவு வந்து வீட்டை விட்டு வெளியில் போயிட்டு மணியை வர சொல்கிறாரு. மணி வராரு. வந்தவொடனே மணி க கன்னத்தில் ஓங்கி ரெண்டு அறை கொடுத்துட்றாரு. யோ என்னையா சொன்ன அன்னைக்கு காசை வாங்கிட்டு சம்மந்தம் இல்லாமல் நான் போயிடுவேன்னு சொல்லிட்டு இப்போ காட்டு கொடுத்தவனோட பொண்டாட்டியவே கடைசியில் கொண்டு வந்து எங்கள் மாப்பிள்ளைக்கு பொண்ணாக உட்கார வச்சுருக்கேன், ஏன்னா என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அண்ணா சார் நாங்கள் சொல்கிறத கேளுங்க, எதுவுமே எல்லாமே கையை மீறி போயிடுச்சு. எனக்கு வந்து உங்கள் வீட்டு பையன்தான் அந்த ஆதி தான் காட்டு கொடுத்த பையன், காட்டு வாங்கின பையன் எனக்கு தெரியாது, அதனால் இது எல்லாமே கையை மீறி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இனிமேல் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, அப்படின்னா இனிமேல் நீயா இது செய்ய வேண்டாம், நான் சொல்கிறேன் அதை மட்டும் நீ செய் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டு அறிவு வந்து போயிடுறாரு.
அடுத்து மணியும் போனதுக்கப்புறம் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு வர்ற மாதிரி காட்டுறாங்க. அந்த உடனே ரத்னம் சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் தான் கிராண்டாக பண்ணணும்னு சொன்னீங்க, ஆனால் நாங்களே பண்ணுறோன்னு சொல்லிட்டோம், அதனால் வந்து உங்களுக்கு எதுவும் குற்றம் குறை இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே ஏகாம்பரம் வந்து சொல்கிறாரு, ஐயா மனசு நிறைஞ்சிருந்தால் குற்றம் எதுவும் தெரியாதியா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே நம்ம சாரதா அம்மா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் தம்பி சொன்ன மாதிரி மனசு நிறைஞ்சிருக்கு, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சாரதா அம்மா வந்து ஒரு டவுட் கேட்காங்க. நாங்கள் தான் நிச்சயதார்த்தம் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம், எதுக்கு சம்மந்தி நீங்களே பண்ணணும்னு சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லை எல்லோரும் சொன்னாங்க கல்யாணம் அவங்க சைடில் பண்ணுறாங்களா, நிச்சயதார்த்தமாவது உங்கள் சைடில் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொன்னாங்க. சரி அவங்க சொல்கிறதும் சரிதானே, அதனால் நம்மளே நிச்சயதார்த்தம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நிச்சயதார்த்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து ரத்னம் கேட்காரு. எங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே நாங்கள் நினச்ச மாதிரி சூப்பராக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிடுறாங்க. கிளம்பும்போது பார்த்தா வழக்கம் போல் வந்து நம்ம ஆதி பாரதி பார்த்தா ரொமான்ஸ் மாதிரி கா லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ஆதி வந்து கண்ணடிக்கிறதும் கிஸ் கொடுக்குறதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கார். இங்கிட்டு பார்த்தா நம்ம கேசவ வந்து, டேய் மச்சான் என்ன மச்சான் லவ் பண்ணும்போது தான் தொல்லை பண்ணீங்கன்னு பார்த்தா இப்போ நிச்சயதார்த்தம் பண்ண பிறகு தொல்லை பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் நீ லவ் பண்ணி பாருடா, அப்போ தானே உனக்கு இதோட அருமை தெரியும், போடாங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சரி பாய் அப்படின்னு சொல்லிட்டு கிஸ் பண்ணிவிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க நம்ம ஆதி. அடுத்த சீனில் பார்த்தா நம்ம லதா வந்து சொல்கிறாங்க, பாரதி இன்றைக்கி உன்னையும் ஆதியும் சேர்த்து வைக்க பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, கண்டிப்பாக சுற்றி போடு, இந்த குட்டி ராட்சசிக்கும் சுற்றி போடு, அவ்வளோ அழகாக இருந்தா அப்படின்னு தமிழில் பார்த்து சொல்கிறாங்க. சரி கிண்டல் பண்ணாதடி போடி அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம பாரதி. அடுத்த சீனில் வீட்டில் சாரதாம்மா வந்து எல்லாருக்குமே நன்றி சொல்கிறாங்க. என்ன தான் ஆதிக்கு பிடிச்ச பொண்ணாக இருந்தாலும் நீங்கள் எல்லாம் ஒத்துழைச்சி எனக்கு வந்து கல்யாணம் நிச்சயதார்த்தத்துக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் என்ன இதில் என்ன நீ இருக்குது, எல்லாமே எல்லாம் நல்லதுக்கு தானே அப்படிங்கிற மாதிரி வந்து ஏகாம்பரம் சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தா நம்ம சாரதா வந்து சொல்கிறாங்க, சீக்கிரமாக கல்யாணம் முடிச்சிடணும், இங்கே இருக்கிறதுலே நல்ல மண்டபத்தை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவு சொல்கிறாங்க. சரி அக்கா நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அறிவு சொல்கிறாரு. தம்பி இந்த கல்யாணத்தில் எல்லாமே கிராண்டாக பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ணுங்க தம்பி நீங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஏகாம்பரத்தை சொன்னோடனே அவர் வந்து சொல்கிறாரு, இப்போ நம்ம ஒரு ஆளை பிடிச்சி சொன்னோம்னா அதுக்குன்னு ஏஜென்ட் எல்லாம் இருக்காங்க, அவங்கள எல்லா வேலையும் பார்த்துக்குருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆ சரி அப்போனா அவங்கள்ட்ட சொல்லிடுங்க, எல்லாமே நல்லா கிராண்டாக இருக்கணும், நல்ல சாப்பாடு எல்லாமே போடணும் அப்படிங்கிற மாதிரி சாரதா சொல்கிறாங்க. அதுக்கு என்ன நீ எல்லாமே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஏகாம்பரம் வந்து சொல்கிறாரு, சரி என்ன எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன போனோடனேயும் நம்ம அறிவு வந்து சொல்கிறாரு, அக்கா அதாவது ஆதி வந்து எனக்கு போன வாரம் ஃபோன் பண்ணான், அந்த ஹார்ட்டு கொடுத்த ஃபேமிலியை பார்க்கணும், அவங்கள கல்யாணத்துக்கு கூப்பிடணும்னு சொன்னான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நல்ல விஷயம் தானே, அவங்களுக்கு நம்ம க காலம்பூரா கடமைப்பட்டிருக்கோம், அவங்களால தான் ஆதியை நம்ம வந்து உயிரோடு பார்த்துருக்கோம், அவங்களுக்கு ஏதாவது பெருசாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ என்ன செய்யணும் சொல்லுக்கா, சீக்கிரமாக செஞ்சுருவோம் அப்படிங்கிற மாதிரி அறிவு சொல்கிறாங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்தேல அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்காங்க சாரதா. ஆமாக்கான்னு சொன்னோடனே சரி இந்த வட்டம் ஒரு ஒரு கோடி ரூபா கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அக்கா நான் செக்கெல்லாம் ரெடி பண்ணிடுவோம், நாளைக்கே போய் எல்லாத்தையும் கொடுத்துருவோங்க்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி நாளைக்கு போய் கொடுத்துட்டு வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டு சாரதா வந்து போயிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, ஸ்வேதா வந்து கேட்குறாங்க, அப்பா உனக்கு என்னப்பா லூசாப்பா பிடிச்சிருக்கு, நீ போய் இப்போ காட்டினேன்னா அவங்க தான் அங்கே ஹார்ட்டு கொடுத்த ஃபேமிலின்னு அத்தைக்கு வந்து தெரிஞ்சிடும், என்னப்பா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ தெரியக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்க, நான் தெரியணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அவங்க அப்பா எது செஞ்சாலும் அதில் ஒரு உள்நோக்கம் இருக்கும், நாளைக்கு அங்கே வந்து பாரு, தெரிஞ்சவொடனே என்ன நடக்குதுன்னு பாரு, அதுக்கப்புறம் உனக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவு வந்து சொல்கிறாரு. இப்போ உனக்கு புரிஞ்சதா அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவு கேட்காரு. அதுக்கு வந்து நம்ம ஸ்வேதா வந்து சொல்கிறாங்க, அப்பா புரிஞ்ச மாதிரி இருக்குது, புரியாத மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நீ நாளைக்கு வந்து நேர்லேயே பாரு அப்படிங்கிற மாதிரி அறிவு சொல்கிறாரு. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடையும் முடிச்சிடுறாங்க.